வினா விடைகள் valar tamil 9 பகுதி 2. போர்த்துகேயரினால் இலங்கையில் 1619ஆம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட அரசு எது? போர்த்துகேயரினால் இலங்கையில் 1619ஆம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட அரசு எது? யாழ்ப்பாண அரசு. கோவேத என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட முத்திரை கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? கோவேத என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட முத்திரை கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? ஆனைக்கோட்டை. பழம்படு பனையின் கிழங்கை பிளந்தாற்போன்ற அலகை உடைய பறவை எது? பழம்படு பனையின் கிழங்கை பிளந்தாற்போன்ற அலகை உடைய பறவை எது? நாரை. சங்கிலியனை மாற்றானிடம் காட்டிக் கொடுத்தவன் யார்? சங்கிலியனை மாற்றானிடம் காட்டிக் கொடுத்தவன் யார்? காக்கை வன்னியன். தமிழ் பண்பாட்டுக் கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? தமிழ் பண்பாட்டுக் கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? தனிநாயகம் அடிகளார். இலங்கையில் மிகப்பெரிய தாளிக்காடு அமைந்துள்ள இடம் எது? இலங்கையில் மிகப்பெரிய தாளிக்காடு அமைந்துள்ள இடம் எது? பொம்பரிப்பு. மீனவர்கள் எதைக் கொண்டு காலமறிந்து கடலோடுகின்றனர்? மீனவர்கள் எதைக் கொண்டு காலமறிந்து கடலோடுகின்றனர்? விடியற்காலையில் கிழக்கில் தோன்றும் விடிவெள்ளியை பார்த்து மீனவர்கள் காலத்தை அறிந்து கடலில் மீன்பிடித்துச் செல்கின்றனர். ஆனைக்கோட்டையில் கிடைத்த கோவேத என்ற தமிழ் பிராமி எழுத்து எதனை உறுதிப்படுத்துகின்றது? ஆனைக்கோட்டையில் கிடைத்த கோவேத என்ற தமிழ் பிராமி எழுத்து எதனை உறுதிப்படுத்துகின்றது? வடபகுதியில் மன்னராட்சி இருந்தமையை உறுதிப்படுத்துகின்றது. மன்னர் யாருடைய கையை எதிர்பார்த்து ஆட்சி செய்கின்றனர்? மன்னர் யாருடைய கையை எதிர்பார்த்து ஆட்சி செய்கின்றனர்? உழவர்கள். சத்திமுற்ற புலவர் ஏன் பாண்டிய மன்னனை காணச் சென்றார்?
சத்திமுற்ற புலவர் ஏன் பாண்டிய மன்னனை காணச் சென்றார்? வறுமை காரணமாக பாண்டியனிடம் பரிசு பெறச் சென்றார். கோலுக்கே இந்த பயம் கொள்கிற பிள்ளாய் நீ நாளை வேலுக்குப் போர்முனையில் என்ன பதில் சொல்வாய்? இக்கூற்று யாரால் யாருக்கு கூறப்பட்டது? தாயால் மகனுக்கு கூறப்பட்டது. மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்ற பாடலை எழுதியவர் யார்? மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்ற பாடலை எழுதியவர் யார்? மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள். புதியதொரு வீடு என்ற நாடகத்தில் வரும் பாடல்களில் யாருடைய வாழ்க்கை பற்றி கூறப்பட்டுள்ளது? கடற்றொழிலாளர்களின் வாழ்க்கை பற்றி கூறப்பட்டுள்ளது. திருக்குறள் குறித்து பண்டைய புலவர்கள் புகழ்ந்து போற்றிய புகழ்மாலை எது? திருக்குறள் குறித்து பண்டைய புலவர்கள் புகழ்ந்து போற்றிய புகழ்மாலை எது? திருவள்ளுவ மாலை. பறவைகளை தூது விடுவதன் மூலம் தன் நிலைமையை யாருக்கு அறிவிக்கலாம் என சத்திமுற்ற புலவர் எண்ணினார்? பறவைகளை தூது விடுவதன் மூலம் தன் நிலைமையை யாருக்கு அறிவிக்கலாம் என சத்திமுற்ற புலவர் எண்ணினார்? அவரது மனைவிக்கு. இலங்கையில் போர்த்துக்கேயரை கவர்ந்த கமழ்வுப் பொருட்கள் இரண்டு தருக. இலங்கை தீவில் போர்த்துக்கேயரை கவர்ந்த கமழ்வுப் பொருட்கள் இரண்டு தருக. தேயிலை, ரப்பர். சங்கிலியன் யாரை எதிர்த்து போராடினான்? சங்கிலியன் யாரை எதிர்த்து போராடினான்? போர்த்துக்கேயரை. நாரையின் அலகிற்கு புலவர் கையாண்ட உவமானம் எது? நாரையின் அலகிற்கு புலவர் கையாண்ட உவமானம் எது? பனையின் கிழங்கை பிளந்தாற்போல. தனிநாயகம் அடிகளார் தமிழின் பெருமை பற்றி ஓராண்டில் 200 விரிவுரைகளை ஆற்றிய நாடு எது? தனிநாயகம் அடிகளார் தமிழின் பெருமை பற்றி ஓராண்டில் 200 விரிவுரைகளை ஆற்றிய நாடு எது? அமெரிக்கா. சங்கிலியனிடம் நட்பு நாடி வந்தவர் யார்? சங்கிலியனிடம் நட்பு நாடி வந்தவர் யார்? வன்னியத்தேவன் என்ற காக்கை வன்னியன். விடிவெள்ளி தோன்றும் திக்கு எது?
விடிவெள்ளி தோன்றும் திக்கு எது? கிழக்கு திக்கு. தாயின் தாலாட்டு என்ற பாடலில் வீரமகன் எதை மீட்கும் போரில் வீரச்சாவடைந்தான்? தாயின் தாலாட்டு என்ற பாடலில் வீரமகன் எதை மீட்கும் போரில் வீரச்சாவடைந்தான்? தாயகத்தை மீட்கும் போரில். சத்திமுற்ற புலவர் வறுமை கரணியமாக யாரிடம் பரிசு பெற வந்தார்? சத்திமுற்ற புலவர் வறுமை கரணியமாக யாரிடம் பரிசு பெற வந்தார்? பாண்டிய மன்னனிடம் பரிசு பெற வந்தார். 1980ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எவ்விடத்தில் அகழாய்வுகளை மேற்கொண்டது? 1980ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எவ்விடத்தில் அகழாய்வுகளை மேற்கொண்டது? ஆனைக்கோட்டையில். போர்த்துகேயர் தமிழ் மண்ணில் காலூன்ற எடுத்த முயற்சிகளை முறியடித்த தமிழ் மன்னன் யார்? போர்த்துகேயர் தமிழ் மண்ணில் காலூன்ற எடுத்த முயற்சிகளை முறியடித்த தமிழ் மன்னன் யார்? யாழ்ப்பாண மன்னன் முதலாம் சங்கிலியன். விசயன் இலங்கைக்கு வரும் முன்னரே அங்கு வாழ்ந்த ஆதிக்குடிகள் யாவர்? விசயன் இலங்கைக்கு வரும் முன்னரே அங்கு வாழ்ந்த ஆதிக்குடிகள் யாவர்? தென்பகுதியில் இயக்கரும் வடபகுதியில் நாகரும். ஆனை விழுந்தான் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட சிற்பங்கள் எச்சிற்பங்களை ஒத்தவையென கூறப்படுகின்றது? ஆனை விழுந்தான் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட சிற்பங்கள் எச்சிற்பங்களை ஒத்தவையென கூறப்படுகின்றது? சிந்துவெளிச் சிற்பங்களை ஒத்தவையென ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.